Kuwait நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குவைத்தில் வந்து டாக்ஸியில் பயணிக்கிறது எப்படி, எந்த முறையில் பயணிக்கலாம், எது வந்து சிறந்த வழி அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது டாக்ஸியில் வந்து நம்ம போக போகிறோம் அப்படின்னா, நம்ம கீழே வந்து நின்று டாக்ஸி வந்துச்சு கை காமிச்சா ஏறி போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முறை இருக்குது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதாவது கரீம்னு ஒரு ஆப் இருக்குது. நம்ம ஊரில் வந்து சொல்லுவாங்கள்ல ஓலா, ஊபர் அந்த மாதிரி இங்கே குவைத்தை பொறுத்த வரைக்கும் கரீம்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது. அதாவது நான் சர்ச் பண்ணி பார்த்ததில் கரீம் ஆப் வந்து துபாயிலேயும் இருக்குது போல், அது நமக்கு தெரியல. இங்கே குவைத்தில் கரீம் ஆப்புன்னு ஒரு ஆப் இருக்குது. அதாவது ஸ்க்ரீனில் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, மேலே மூணாவது, அதுதான் கரீம் ஆப்பு. அதை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போனால் அதில் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டா ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி காட்டும். இது வந்ததுமே இதை பாருங்கள், டாக்ஸி கிளிக் பண்ணுறோம் பார்த்தீங்களா. டாக்ஸி கிளிக் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே மேப் ஃபுல்லாக டோட்டலாக காட்டும் உங்களுக்கு. அந்த மேப்பு காட்டுறதுல கார் வந்து இப்போ எந்த லொக்கேஷனில் இருக்குது, இந்த எந்தெந்த சரௌண்டிங்கில் கார் போயிட்டுருக்கு அப்படின்றத முதற்கொண்டு இந்த மேப்லேயே காட்டும். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எந்த லொக்கேஷனுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த மேப்லேயே வந்து மூவ் பண்ணி அந்த லொக்கேஷனில் வச்சுக்கலாம். அப்படி இல்லை நம்ம வந்து சர்ச் பண்ணி வந்து நம்ம எந்த லொக்கேஷனுக்கு போகிறோம் அப்படின்றத நம்ம சர்ச் பண்ணி வைக்கணும் அப்படின்னா, அதை பாருங்க, சர்ச் பட்டன் கீழே இருக்கும். அந்த கீழே கிளிக் பண்ணி மேலே தள்ளி விட்டிங்கன்னா நீங்கள் அதை பாருங்க, ஆல்ரெடி நான் வந்து ஆஃபீஸுன்னு போட்டு வச்சுருப்பேன், OFFன்னு போட்டிருப்பேன். அது வந்து என்னுடைய ஆஃபீஸுடைய அட்ரஸ்ஸு. அந்த மாதிரி நீங்கள் வந்து சேவும் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த லொக்கேஷன் நம்ம போகிறோன்னா அந்த லொக்கேஷனை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு, அதாவது ஃபஸ்ட்டு ஒரு லொக்கேஷன், அடுத்த ஒரு லொக்கேஷனை போட்டுருக்கணும். ரெண்டத்தையும் வந்து ஓகே பண்ணிட்டு வெளியே வந்தீங்கன்னா இந்த மாதிரி 4 டாக்ஸி ரேட்டு காட்டும். அதாவது ஃபஸ்ட்டு டாக்ஸி, அடுத்து கம்ஃபர்ட்டு, அது கம்ஃபர்ட் ப்ளஸ்ன்னு காட்டும். அதெல்லாம் கம்ஃபர்ட் ப்ளஸ்னால் ரேட் அதிகம். அது வந்து பெரிய பெரிய கார்களில் வரும். டாக்ஸின்றது நார்மல் ஃபீஸு. அதாவது இப்போ நம்ம போட்டு கிளிக் பண்ண உடனே அந்த டாக்ஸியில் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு வந்து பிடிப்பாங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஜென்ரேட் பண்ணி அது உங்களுக்கு காட்டும். அதாவது இப்போ நம்ம வந்து புக் பண்ணதுக்கு வந்து மொத்தமாக 2 KD 700 fils ஆகும். சரிங்களா? அதாவது நம்ம ஊர் காசுக்கு அது அதிகம்தான். அதாவது கரீம் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வெளியில் டாக்ஸி அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம கரீம் புக் பண்ண தேவையில்ல. அதாவது நம்ம இருக்கிற ஏரியாவுக்கு டாக்ஸி வராது அப்படின்ற பட்சத்தில் கரீம் புக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த புக் பண்ணதுக்கப்புறம் அந்த கார் எங்கே இருக்குது, நம்ம எந்த லொக்கேஷனில் இருக்கோம், கார் வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்றது வந்து உங்களுக்கு அதிலே காட்டும். நம்ம டாக்ஸி புக் பண்ணி ஒரு நிமிஷம், அதிகபட்சம் ஒரு நிமிஷத்துலேயே அந்த இடத்துல நம்ம இருக்கிற லொக்கேஷனுக்கு டாக்ஸி வந்துடும். இன்ஷால்லா இப்படி தான் நம்ம கரீமில் வந்து புக் பண்ணணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இது வந்து கொஞ்சம் சேஃபஸ்ட் டிரைவ்னு சொல்லலாம். நம்ம ஒன்ஸ் கரீம் புக் பண்ணிட்டு நம்ம காரில் வந்து ஏறிட்டோன்னு வச்சுக்கோங்க, அது கரெக்டாக கொண்டு போய் இறக்கி விட்ருவாங்க நம்மளை. இந்த இப்போ கரீம் வந்து நம்ம வந்துடுச்சு, எனக்கு ஃபோன் அடிச்சிட்டாங்க. நம்ம பேக் எடுத்து நம்ம போகிறோம்.
வெளியில் பார்த்தீங்கன்னா இப்போ கரீம் நின்றுட்டுருப்பாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள். இதை பாருங்கள், நம்ம எந்த லொக்கேஷன் போட்டோமோ அந்த லொக்கேஷனில் வந்து கார் நிற்கும்.
Karim? Hi, how are you?
Daily daily खराब हो जाता है क्यों?
I don't know Hindi.
Every day carbon, every day.
Yes, actually there is a lot of floor is here. I am now working 7th floor. Before I am working 11th floor. Okay, brother, bye.
அதாவது பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், வண்டி வந்துருச்சு பாருங்கள். முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய என்னென்னா, நம்ம கரீமில் வந்து காட்டின வண்டி நம்பரும் இந்த வண்டி நம்பரும் ஒன்றா அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். பார்த்துட்டு கரீமான்னு கேட்டால் அவங்களே சொல்லுவாங்க. நம்ம டிரைவர் என்ன நம்மளோட video எடுக்கிறத பார்த்துட்டு கையெல்லாம் வேறு காட்டுறாரு.
His friend Karim.
ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம மேப்லாம் போட தேவையில்ல. இந்த பாருங்க, இது வந்து அவங்க மொபைலில் அதுவாக மேப் காட்டும். சரிங்களா? அதனால் நம்ம எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக உட்காந்து நம்ம ஒர்க்கை பார்த்துட்டு வரலாம். அதாவது நீங்கள் கரீம் புக் பண்ணுறீங்க அப்படின்னும் போது இது வந்து அந்த டிரைவருங்களுக்கு வந்து லாபம் கிடையாது. அந்த கரீம் ஆப்பில் வந்து அதிக பர்சன்டேஜ் எடுத்துப்பாங்க. எடுத்துகிட்டு ஓரளவு குறிப்பிட்ட அமௌண்ட்டு தான் வந்து அந்த டிரைவருங்களுக்கு கொடுப்பாங்க. இதனால் இங்கே டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கு லாபம் கிடையாது அதிகமாக. அதனால் மோஸ்ட்லி நீங்கள் வந்து கரீம் புக் பண்ணுறதா இருந்தால் உங்கள் ஏரியாவுக்கு டாக்ஸி வரல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கரீம் புக் பண்ணுங்கள். நார்மலாக நீங்கள் டாக்ஸி பிடிக்கிறீங்கன்னா அதை விட இந்த கரீம் ஆப்பில் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து நான் வர லொக்கேஷன் வந்து பாருங்கள், மேப்பை நான் ஃபாலோ பண்ணேன்னா நம்ம இன்னும் எவ்வளோ நேரத்தில் அதில் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லி அதிலே உங்களுக்கு காட்டும். அதனால் நீங்கள் இன்னும் எவ்வளோ நேரத்தில் நீங்கள் கரெக்டாக அந்த ஸ்பாட்டுக்கு போவீங்க அப்படின்றது உங்களுக்கு காமிச்சிரும். நீங்கள் ஸ்பாட்டுக்கு போனோடனே உங்களுக்கு அலர்ட் ஆகும். அலர்ட் ஆனதுக்கப்புறம் கரெக்டாக அந்த ரீச் ஆனதுக்கப்புறம் உங்கள் மெயில் ஐடிக்கு ஒரு மெயில் வரும். இந்த மாதிரி எவ்வளோ பில் இது அப்படின்னு சொல்லி உங்கள் மெயில் ஐடிக்கு மெயில் வரும். உங்கள் ஃபோனில் அந்த டிஸ்பிளேலையும் நீங்கள் கரீம் ஆப் உள்ளார போனீங்கன்னா ஒரு லொக்கேஷனுக்கு வந்துருச்சு, இந்த மாதிரி எவ்வளோ ஆச்சு அப்படின்றத காட்டும். நான் அப்படியே அண்ணனுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டேன்.
Hi, brother. <laughs>